எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சுகமாக இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். நான் இன்றைக்கு என்ன ஒரு காட்ட போகிறேன்டா, எனக்கு இது நல்லா பிடிச்ச ஒரு பழம் உண்டு. நான் சின்னதில் இந்தியாவில் இருக்கக்குள்ளே சாப்பிட்ருக்குறேன். அதை நான் ஸ்ரீலங்காவில் சாப்பிட்டதில்லை. நான் அந்த மரமும் பார்த்ததில்லை. இந்தியாவிலேயும் மரம் பார்த்ததில்லை. அந்த என்ன சொல்கிற, ஒரு பக்கெட்டில் வரும், அது
இழந்த பழம்,
பேரிச்சம்பழம் மாதிரி காஞ்சி போயிருக்கும். அப்படி சாப்பிட்ருக்கேன். ஆனால் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டதில்லை. இங்கே தான் அதை சாப்பிட்ருக்கேன்.
வா
பாருங்கள், இது எங்கட வீட்டையும் இருக்குது அந்த மரம். இந்த மரம் இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது இலந்த பழம்.
இழந்த பழம் தான் எல்லாரும்
இங்கே தான் எங்கட வீட்டை இந்த மரம் பெரிய மரம் இருக்குது.
எந்த அப்பாக்கும் தெரியும் என்ன இழந்த பழம்.
பாருங்கள், இது ஃபுல்லாக காய் தான். இதுக்கு எங்கட வீட்டை எல்லாருமே அடிமை தான். எல்லாரும் சாப்பிடுவோம். பழுக்கிறதுக்கு நல்லா பழுக்கிறதுக்கு முதல்ல சாப்பிட்ருவோம். நல்லா பழுக்கிறதுக்கு முதல்ல சாப்பிட்ருவேன். அது நல்லா பழுத்தா இப்படி இந்த கலரில் தான் இருக்கும். இது இப்போ காஞ்சது. இந்த உள்ளுக்குள்ள ஒன்று இருக்குது பாருங்கள். நான் இருங்க சூம் பண்ணி காட்டுறேன்.
இந்தா
இந்த இருக்குது, இதுதான் இப்படி தான் இருக்கும்.
இங்க பாருங்க,
இப்படி தான் நல்ல கருப்பு பழமாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்ல ஸ்வீட்டு தொவை மாதிரி இருக்கும்.
நான் காயாக பார்த்ததே இல்லை, இங்கே வந்து தான் பார்த்துருக்குறேன். பார்த்தீங்களா எப்படி நல்ல பெரிய பழங்களாக தான் இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய பழம், பார்க்கவே ஆசையாக இருக்கும்.
அது இந்த
இங்கே எல்லாரும் வந்து இங்கே பிடுங்கி சாப்பிடுவாங்க. இதுதான் அந்த மரம்.
பரவாயில்ல, இந்த நீ வந்து சாப்பிட்றாங்க.
நல்ல உயர எங்களுக்கு அளவாக எட்டுறதுக்கு அளவாக பிடுங்குவோம், மற்றது ஏணி வச்சு ஆயிறது. இங்கே ஆதியா நெடுக இதில் வர எவ்வளோ பிடுங்கி சாப்பிடுவா. ஆதியா, இது என்ன பழமம்மா?
எனக்கு
ஆதியா, என்ன பழமம்மா இது? ஆதியா, கீழே கிடந்தது எடுக்கக்கூடாது. நோ அம்மா, அம்மா இங்கே அப்பா அப்பா பிடுங்கி தருவார், வாங்குங்க. இது என்ன பழம்?
இழந்த பழம்.
ஆ, என்ன பழம்? இழந்த, வடிவா சொல்லுங்க. இழந்த பழம்,
பழம்.
இழந்த பழம். அங்கால ரியா ஆஞ்சி கொண்டிருக்கா பழம். ஜாசு கூட எடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். இங்கே என்ற மகனுக்கும் விருப்பம், அவரும் கடிச்சு சாப்பிடுவார். யாச்சு எல்லாரும் ஒவ்வொரு நாளும் இது பிடுங்கி சாப்பிட்றேன். எப்படா காய்க்கும், எப்படா அது பழுக்குமென்ற மாதிரி இருக்கிறது. இதில் எல்லாம் இது கூட இதில் தாயகம் என்று சொல்கிறது இந்தியாவை தான். இந்தியாவில் தான் இது கூட இருக்குது. நான் ஸ்ரீலங்காவில் பார்த்ததில்லை. ஆனால் ஸ்ரீலங்காவில் இருக்குன்னு சொல்கிறாங்க, நான் பார்த்ததில்லை. நான் இந்தியாவில் தான் சாப்பிட்ருக்கேன். இது இலந்த பழம்.
இது கூட வெப்பமான டைமில் தான் இது காய்க்கும். இந்த பழம் வெப்பமான இடத்துல, வெப்பமான அதனால இது குளிர் டைமில் பெருசாக காய் இல்லை, இலையெல்லாம் கொட்டிடும் வெயிலுக்கு. அதாவது இப்போ 8ஆம் மாதம் அந்த டைமில் தான் நல்ல பருவமாக இருக்குது. 8 9ஆம் மாதம் நல்லா பழுத்துரும். 2ஆம் மாதம் 3ஆம் மாதம் இலை துளுத்து வலிக்கிட்டு 9ஆம் மாதம் அப்படி நல்லா பழம் வந்துடும். அது வரை நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம் சாப்பிட்றதுக்கு. இது நீங்கள் கட்டாயம் சாப்பிடலாம், மருத்துவ குணம் இருக்குது. சின்ன பிள்ளைகள் நல்ல ஞாபக சக்தி வரும் இந்த பழங்கள் சாப்பிட்டா. சுகர் பேஷண்ட்டுகள் சாப்பிடலாம். நல்லா கனிஞ்சது சாப்பிட தேவையில்ல, சும்மா ஓரளவு காய்கள் சாப்பிடலாம் என்று நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளவுக்கு இனிப்பு இல்லை, ஆனால் ஓகே சாப்பிடலாம். எனக்கு நல்ல விருப்பம் இது, நான் நடுக சாப்பிடுவேன். ஜீரண சக்தி அதிகமாக இருக்குது இது சாப்பிட்றதுனால. டப்புன்னு செமிப்பாடு அடைஞ்சிரும். எங்கே என்ற மகளை ஒன்றை பிடுங்கி கொண்டு வந்து வச்சு நிற்கிறேன், அம்மாவுக்கு தர்றாவும். இந்த கலரில் தான் இருக்கும் இந்த இலந்த பழம்.
இந்த கலர் இருந்தா நல்லா டேஸ்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பேர் அங்கே வெயிட் பண்ணி கொண்டு இருப்பினோம் இந்த இலந்த பழத்துக்காக. அவைகளுக்கு பிடுங்கி கொண்டு போ, நாங்கள் நடக்க போகிறோம் நாங்கள். அப்போ அவைகளுக்காக நாங்கள் பிடுங்கி கொண்டு போகிறது 2-3 காய். இப்போ இது அத்திப்பழம். இது பார்த்தீங்களா என்ன கலரில் இருக்குது அத்திப்பழம்?
பார்த்து சாப்பிடணும், பார்த்து சாப்பிடணுமே எல்லாரும்.
சிவப்பா. ஓ, அது இனி தான் நம்ம புழு வைக்கும். இப்போ புழு இல்லை. இதை பிடுங்குங்க, இதையும் பிடுங்குங்க. இங்கே எங்கட வீட்டுக்கு முன்னுக்கு வாய்க்கால் ஓடுது, வாய்க்கால்.
இந்த மூணு
இது என்ன மரம் தெரியுமா? இது தானே பிரியாணியில். பிரியாணியில் இன்னும். இப்போ நாங்கள் பழங்களெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு நடக்க வலிக்கிட்டோம். இங்கே ஆதியா ஓடிக்கொண்டிருக்கிறா. ஆதியா கார் வந்தால் அம்மாட கையை பிடிச்சிருவா, மற்றும்படி தான் தான் நடக்கணும்னு நிற்பா. என்ன ஆதியா? கை வீசமா? கை வீசம்மா மட்டும்தான் தெரியுமா, அங்கால தெரியாதா? கடைக்கு போனா செம்பருத்தம்பூ நல்ல கலரில் இருக்குது, பர்பிள் கலர், லைட் பர்பிள். அது வாடிட்டு வாங்க, பூ பிடுங்க ஒன்று. அப்பு சாமிக்கு நாளைக்கு பிடுங்க. நல்ல வடிவாக இருக்குது இல்லையா? ஆ யாசு குதிரை பார்க்க போறியோ? குதிரை நின்று பார்ப்போம். குதிரை இந்த குதிரை வருது, குதிரை.
குதிரை, குதிரை, குதிரை. பார்த்தீங்களா எப்படி இங்கேயே குதிரை இருக்குது. குதிரை மேய்க்கிற வரும் போகிற. சா சொல்லுங்க, குதிரை, குதிரை. இங்கே பார்க்குது, என்னைய தான் பார்க்குது. சாவ். வாங்க, நாங்கள் கிட்ட போவோம். சத்தம் எப்படி கேட்குது பார்த்தீங்களா? டக்க டக்க டக்குன்னு ஓட போகுது. ஓடுது, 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 ஓடுது. அங்கே தான் பண்ணை இருக்குது. எங்கட ஆக்கள் முன்னுக்கு நடக்குது. இந்த மனுஷன் வர சைக்கிளில் பாருங்க எப்படி வராருன்னு. கிளியர் இல்லாமல் இருக்குது. என்ன ஒரு ஆசை இவருக்கு வருது. இந்த மகள்ற சைக்கிளில் ஓடி போகிறார். இது ஒரு பழமரம் தானே. என்ன பழமா இது? காக்கி என்று சொல்லுவாங்க இங்கே. ஆனால் ஊரில் நான் பார்த்ததில்லை. இது இப்போ காய் பருவத்தில் இருக்குது. டிசம்பருக்கு இது பழுத்துரும். நல்ல பழம் இது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கிளியர் இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் இருட்டுப்பட்டுட்டு. இங்கே வாய்க்கால் ஓடுது. நாங்கள் இப்படித்தான் இப்போ இந்த டைமில் நடக்க போவோம். நடந்துட்டு வீட்டை போய் குளிச்சுட்டு படுக்க நல்ல நித்திரை வரும். பகல்ல எல்லாம் வேலை எல்லாம் இதுன்னு இந்த முன்னுக்கு போகிறேன்னு எல்லோரும். இது இன்னொருத்தவங்களோட தோட்டம். இதெல்லாம் பழங்கள் தான், பழ மரங்கள் தான் எல்லாமே. எல்லாம் இப்போ கொஞ்சம் காஞ்சி வாடிட்டு அந்த என்ன செரி பழம், இஞ்சத்த பழங்கள் எல்லாம் பேஸ்கான்னு சொல்லுவாங்க. பேரா, பேராண்டா, பேராண்டா என்ன பழம்ன்றது இந்தியாவில் இருக்கு முன்னிக்கு. பேரிக்காய், பேரிக்காய். இந்தியாவில எல்லாம் சோழன் போட்டு வெட்டி வச்சிருக்கு. நல்ல வடிவாக இருக்குது. நல்லா இருட்டுப்பட்டுட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு சப்ஸ்கிரைப் பண்ண பாருங்கள். நன்றி. பாய் பாய்.